மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இதற்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் ஏழரை சனியில் மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு சித்திரவதை அனுபவித்தார்கள், எவ்வளவு தண்டனையை அனுபவித்தார்கள், எவ்வளவு இடங்கள்ல ஒரு திக்கு தெரியாத காட்டில் மாட்டிக்கொண்டது போல் மாட்டிக்கொண்டார்கள், இதெல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு பூரணமாக. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நிறைய இடங்களில் இவர்கள் மிதி வாங்கினது, அவமானப்பட்டது எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்களுக்குத்தான் அதிகமாக பொருந்தும். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோக்கள்லாம் பார்த்து அந்த ஏழரை சனி நமக்கு விட்டது அப்படிங்கிறதையே ஒரு பெரிய விழாவாக எடுத்து நம்ம கொண்டாடினா எந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷம் வருமோ அதற்குண்டான ஒரு அமைப்பில் இவர்கள் கொண்டாடினார்கள். ஆனால் என்ன இவங்களுக்குன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல குரு ஆறாம் இடத்தில் மறைந்து விட்டது. இப்போ இந்த 2026 இவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, வருடத்தின் செகண்ட் ஹாஃப் இவங்களுடைய ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது.